தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரை நடந்த பெரும் துயரம் நேற்று கரூரில் நடந்தேறியிருக்கிறது ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் பேரணி பிரச்சாரம் போன்றவற்றை நடத்துகிற போது லட்சக்கணக்கிலே கூடுகிறார்கள் ஆனால் இதுவரை இதுபோல கூட்ட நெரிசலில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழக்கும் ஒரு பேர் அவலம் நடந்தவில்லை எனவே இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இருக்கிறது ஒன்னா துயரமாக இது மாறியிருக்கிறது முப்பத்தி ஒன்பது பேரை வரிகொடுத்து பதிக்கிற குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களுக்கு எனது ஆழ்ந்த இடங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்கள் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்திருக்கிறது அந்த தொகையை ஐம்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுகிறோம் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் அவர்களுக்கு தேவையான உயர் சிகிச்சை அளிக்க உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகொண்டிருக்கிறோம் இந்த துயரம் நடந்தேறிய உடனேயே தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கரூருக்கு சென்று நள்ளிரவு வேலையில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியது பேரத்தில் உறைந்திருக்கும் நம்மை போன்ற அனைவருக்குமே ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது தமிழ்நாடு அரசு இந்த பேரத்தின் மிக தீவிரமான முறையிலே மீட்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளை புயல் துடைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது பாராட்டுவது செய்யும் அண்டை மாநிலத்துல அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் இந்த சகமையை வந்து கடந்து போற மாதிரி வந்து அங்கிருக்க கூடிய மக்கள் வந்து பாக்குறாங்க ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அது வேறு விதமாக இருக்கு அப்ப மக்களை வந்து எல்லா மாநிலங்களிலும் சினிமா ரசிகர்கள் உண்டு புகழ்பெற்ற திரை கதாநாயகர்கள் உண்டு ஆனால் தமிழ்நாட்டில் திரை கவர்ச்சி என்பது ஒரு மோகமாக மாறி இருக்கு சினிமா மோகத்தில் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது அரசியல் தலைவரை காண்பதற்காக கூடிய கூட்டம் என்பதை விட ஒரு திரை கதாநாயகரை காண்பதற்காக கூடிய பெரும் திறன் அரசியலில் சினிமா என்பது பிற மாநிலங்களிலும் உண்டு ஆனால் தமிழ்நாட்டில்

இது குறித்து அருணா அவர்களின் தலைமையில் ஒரு நீதிபதியின் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு முதல்வர் ஆணையிட்டிருக்கிறார் அவர்கள் விசாரித்து இதன் பின்னணி காரணங்களை கண்டறிந்து சொல்லுவார்கள் நாம் யூகத்தின் அடிப்படையில் எந்த கருத்தையும் சொல்ல முடியாது பொதுவாக இது போன்ற பெருந்திரளை திரட்டுகிற போது அந்த கட்சியின் தலைவர்கள் முன்னணி பொறுப்பாளர்கள் எவ்வளவு லட்சம் பேர் திரளுவார்கள் என்பதை எல்லாம் முன்கூட்டியே கணக்கிட்டு அதற்கேற்ப நேரம் இடம் தலைவர் ஒரு இடத்திலே நின்று பேசக்கூடிய கால அளவு ஆகியவற்றை எல்லாம் தீர்மானிக்க வேண்டும் என்னதான் ஆயிரக்கணக்கான போலீசாரை கொண்டு வந்து குவித்தாலும் கூட நாமும் பொதுமக்களுடைய பாதுகாப்பிலே விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதுதான் முப்பத்தைந்தாண்டு கால பொதுவாழ்வில் நான் அறிந்து கொண்ட ஒரு அனுபவம் ஆகவே நாம் காவல்துறையினர் மீது குற்றம் சுமத்துவது அல்லது தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சுமத்துவது அல்லது இந்த கூட்டத்தை நடத்தியவர்கள் மீது சுமத்துவது என்கிற ஒரு நிலை இப்போதைக்கு தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் துயரத்தில் சுத்தத்தில் வீழ்ந்து கிடக்கிற மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவதும் அவர்களை ஆட்சிப்படுத்துவதும் தான் நம்முடைய கடமை என்று உணர்வு இல்லை எப்படியா இருந்தாலும் அனுமதி தர தான் போகறாங்க யாரையும் வந்து பெயரணி நடத்தக்கூடாது பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு காவல்துறை தருத்தர அவங்க வந்து நிபந்தனை கொடுக்குறபோது இப்ப அவங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தா பதில் சொல்ல கிரமப்பட்டவர்லாம் இருக்காங்க அவனாலதான் அந்த நிபந்தனை தான் தர்றாங்க நீங்கள் வண்டி மேலே உட்கார்ந்து வரக்கூடாது ஒரு வண்டியில உள்ளதோடு தான் வரணும் இப்போ மாதிரியான வண்டியில தான் வரணும் அப்படிங்கிற ஒரு சில நிபந்தனைகள் விதிப்பது இதுதான் அந்த மாதிரி வந்து நாம தான் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்கணுங்கிறதையும் காவல்துறை நமக்கு சுட்டி காட்டுறாங்க நாங்க எத்தனையோ பேரணிகளை திருச்சிராப்பள்ளியில் நடத்தின பேரணியில் லட்சக்கணக்கான பேர் திரண்டார்கள் இளைஞர்களும் திரண்டார்கள் இதே பேர குழந்தைகளை தூக்கி கொண்டு ஏராளமான பெண்மணிகள் கலந்து கொண்டார்கள் எல்லா பேரணிகளிலும் இது வழக்கமான ஒன்றுதான் ஆகவே நமக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது வெறுமனே நாம் காவல்துறையும் அரசும் தான் பொறுப்பு என்று நகர்ந்து விட முடியாது எங்களால் சக்தி கேட்ட அந்த உதவியை நான் நிபந்தனைகள் குறிப்பிட்ட நேரத்தை வந்து எந்த இடத்துலயும் விஜய் பின்பற்றல அப்படின்ற ஒரு யூகத்தின் அடிப்படையில் கருத்து சொல்ல முடியாது அவர் வந்து இங்க கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் தாமதமாக இருக்கிற அவர் வந்து சேர வேண்டிய இடத்துக்கு இந்த அளவுக்கு தாமதமாக நாம் இளைஞருக்க கூடாது அதுக்கு வந்து பொறுத்து இருக்கணும் அவர் என்னதாக இருந்தாலும் காலையில் நாமக்கல்லில் சேர வேண்டிய இடத்துக்கு உரிய நேரத்துக்கு போகல அவர் சென்னையில இருந்து புறப்பட்ட நேரமே ரொம்ப தாமதமாக போகிறாரு முத நாள் இரவே வந்து தங்கியிருந்து அடுத்த நாள் நாமக்கல்லில் அவர் வந்து உரிய எத்தனை மணி இல்லைன்னா ஒன்பது மணிக்கு போகலாம் குறைஞ்சது ஒரு மணி நேரம் வந்து தாமதமாகலாம் அந்த பயணத்தின் போது திறன் வந்து தடுக்கிறாங்க முன்னால் வந்து கூட்டம் நிறைய கூடிச்சு அதனால நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அப்படி ஆனால் ஆகும் ஏழு மணி நேரம் வந்து தாமதமாகிறது அப்படின்னு சொன்னால் அவங்களே வந்து திட்டமிட்டு தாமதித்து போனார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது இன்னும் கூட்டம் கூடட்டும் இன்னும் கூட்டம் கூடட்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு துறல் எவ்வளவு நேரம் தேங்கி நிற்கலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு ஒரே இடத்துல ஒரு லட்சக்கணக்கான பேர் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தேங்கினா மூச்சு மூச்சுத்திணறுகள் ஏற்பதான் செய்யும் டீஹைட்ரேஷன் ஏற்பதான் செய்யும் எல்லாம் நாட்டு வறட்சி ஏற்பதான் செய்யும் அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும் அந்த மாதிரி மூவ் ஆகாம தேங்கி நின்றதன் விளைவாக ஏற்பட்ட ஒரு பெரும் பாதிப்பாகத்தான் நான் இதை பார்க்கிறேன் மரணங்களே இல்லாமல் அதிகாரத்தை அடைவதற்கான பாதை இருக்கா இல்ல அதாவது பல நிகழ்ச்சிகள்ல இதே மாதிரி கூட்ட நெரிசல்ல உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை ரொம்ப மேலாவுக்கு போன இடத்துல அது மாதிரி நடந்திருக்கு அதே மாதிரி ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துல பெங்களூர் நினைக்கிறேன் அங்க அது மாதிரி நடந்திருக்கு பல இடங்கள்ல அது மாதிரி நடந்திருக்கு இதுல வந்து பங்கேற்கக்கூடிய நம்மை போன்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும் நம்ம கிட்டையே பாதுகாப்பு நம்ம குழந்தைய தூக்கிட்டு போகலாமா வேண்டாமா பிள்ளைகளை பெண்களை பெண்களை முதியா முதியோர்களை அரசு போலாமா வேண்டாமா இப்போ நாங்கள்லாம் ஒவ்வொரு பேரணிக்கு முன்னாலேயும் ஒரு கிளாஸ் மாதிரியே எடுக்கணும் அவங்களை எடுத்து சொல்றோம் வண்டியில வரும்போதே குடிநீர் கொண்டு வாங்க வண்டியில வரும்போதே சாப்பாடு கொண்டு வாங்க வண்டியில வரும்போதே உங்களுக்கான பிஸ்கெட் எல்லாம் கொண்டு வந்துருங்க எங்கேயும் கடையில போய் நின்று சாப்பிடக்கூடாது அது மாதிரி குழந்தைகள் அலசி வராதிங்க முதியோர்கள் அலசி வராதிங்க மாற்றுத்திறனாளிகளுக்கும் பங்கேற்க கூடாது இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்றோம் இந்த பாதுகாப்பு தெரிவி வண்டியை வேகமா ஓட்டக்கூடாது வர வண்டியில வரக்கூடிய டிரைவர் வந்து குடிச்சிட்டு வரக்கூடாது அவன் குடிச்சிட்டு வரமா இல்லையானு நீங்க பார்க்கணும் இதெல்லாம் நாங்கள் சொல்றோம் அதனால ஒரு பெருந்திறளில் பங்கேற்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் அரசுக்கும்தான் நிற்கிறது என்று நாம் கருதக்கூடாது நமக்கும் அதில் பொறுப்பு இருக்கிறது என்பதை நான் குட்டி கேட்ட விரும்புகிறேன் அந்த நேரத்துல இருக்கிற சூழலாக இருக்கணும் அது வந்து அது அந்த சூழல் வேற இந்த சூழல் வேற இது வந்து இப்போ பார்க்க கூடாதுங்களா பார்த்தது தப்பு இருந்தீங்களா அதுதான் மக்கள் தொகை நாற்பது பேர் ஒரே நேரத்தில் இறந்துருக்குறாங்க கள்ளக்குறிச்சியில் அடுத்தடுத்து எடுத்து இருந்தாங்க அது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சி இறந்தது ஒரே நேரத்துல ஒரே சம்பவத்துல நடக்கல குடிச்சவங்க மருத்துவமனைக்கு போயிட்டு ஒருத்தர் அதில் இறந்தாங்க அது வந்து நம்ம அப்படி ஒப்பீடு செய்ய முடியாது எல்லா நேரத்துலையும் எல்லா நிகழ்ச்சியும் நம்ம கலந்து முடியும் இந்த நிகழ்ச்சி வரேன் இன்னைக்கு ராமநாதபுரம் போகணும் அதை கேன்சர் பண்ணி நான் வரேன் ஒரு சில நேரங்களில் சில நிகழ்ச்சியில இதே மாதிரி துயர சம்பவம் கலந்து முடியாது அதனால அது காலச்சூழல் பொறுத்து தான் அது அமையும் நம்ம விஜய் ரசிகர்களுக்கு நான் என்ன சொல்ல முடியும் அவங்க ஒரு தலைவரை பார்க்க போறாங்க அல்லது தன்னுடைய ஹீரோவை பார்க்க போறாங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்புலயும் அவங்க உறுதியா இருக்கணும் கவனமா இருக்கணும் விழிப்பா இருக்கணும் இனங்களை வந்து தொலைக்கு இருக்கிறது ஆனால் கட்சி உரியவர்கள் யாருமே வந்து பாதிக்கப்பட்டவங்க இதுலேயே போய் பார்ப்பாங்க